ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. அறுபத்தேழாயிரம் ஜாப்ஸ் வந்து இருக்குது கனடாவில். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு புது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொண்டது ஒன்று ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோஸை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எண்பது வீதமானாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அது என்ன காரணமோ தெரியாது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த மாதிரியான வீடியோக்கள் வாரதுக்கும் என்னால் செய்யறதுக்கும் ஒரு உந்துகோலாக இருக்கும். சரியா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள நாம போகலாம். கனடா பொருளாதாரத்தில் கடந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் வந்து புதிய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, புதிய வேலைகள் உருவாயிருக்கு. அதனால வந்து இந்த வீடியோல புலம்பெயர்ந்தோர், இளம் வேலை தேடுபவர்கள் எந்தெந்த துறையில கவனம் செலுத்த வேண்டும், வேலை சந்தை எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாம வேலை சந்தையில் வெற்றி அடைய என்னென்ன செய்யலாம், இது எல்லாமே நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். வீடியோ வந்து முழுமையா பாருங்க. அப்பதான் கனடால வேலை வாய்ப்பு தேடுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கனடால இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். கனடா பொருளாதாரத்துல நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபத்தேழாயிரம் புதிய வேலைகள் வந்து உருவாகியிருக்கு. புள்ளி விவர கனடா வெளியிட்ட அண்மையின் தகவல் படி இந்த விடயம் தெரிய வந்திருக்கு. இதன் விளைவாக பாத்தீங்கன்னு சொன்னா வேலையின்மை விகிதம் ஏழு தசம் ஒன்றுல இருந்து கிட்டத்தட்ட ஆறு தசம் ஒன்பதாக குறைஞ்சிருக்குது. யோசிச்சு பாருங்க, அறுபத்தேழாயிரம் ஜாப் ஓப்பனிங் வந்ததால இவ்வளவு வந்து குறைஞ்சிருக்குன்னே சொல்ல முடியும். இது வந்து பொருளாதார வல்லுநர்களின் எதிர்பார்ப்பையும் முறியடித்திருக்கிறதா என்று கூறப்படுகிறது. பெரும்பாலான புதிய வேலைகள் வந்து பகுதி நேர வேலைகள் என்றாலும் முழு நேர வேலைகளிலேயும் பகுதி நேர வேலைகளையும் ஆண்டுதோறும் அதிகரிப்பு ஏற்படுத்திருக்கின்றே சொல்ல முடியுது. துறை ரீதியாக பார்த்துருக்கிறப்ப மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகம் நாற்பத்தோராயிரம் வேலைகள் வந்து உருவாயிருக்கு. அதே சமயம் போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்பம், கலாச்சாரம், பொழுதுபோக்கு, அப்புறம் பண்பாட்டு துறையிலையும் வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறதா சொல்லப்படுது. இதனால தனியார் துறையில எழுபத்தி மூவாயிரம் புதிய வேலைகள் வந்து உருவாயிருக்கு. ஆனா பொது ஊழியர்களோட எண்ணிக்கை, அதாவது பப்ளிக் எம்ப்ளாயிஸ் பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய மாற்றம் இல்லை என்றே சொல்லப்படுது. கட்டுமான துறையில கிட்டத்தட்ட பதினையாயிரம் வேலைகள் குறைந்திருக்கிறதாக சொல்லப்படுது. கடந்த வருடம் ஜனவரி முதல் அக்டோபர் வரையான இடப்பகுதியில வந்து பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் வேலையும் குறைந்திருக்கிறதாக வந்து தெரியப்படுது. ஆனால் சேவைகள் உற்பத்தி செய்யும் துறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வேலைகள் வந்து உருவாயிருக்கு. வேலையின்மை விகிதம் வந்து குறைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் வளர்ச்சி அடையுது என்றுதான் அர்த்தம். பொருளாதார வல்லுநர்கள் இது போதாது என்று சொல்றாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயுமே வேலையின்மை குறைய வேண்டும் என்றதுதான் எல்லோருடைய கருத்து இருக்கும். அப்பதான் நம்முடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும், பணம் வரும், பொருட்கள் வாங்குவாங்க, ஒரு பொருளாதார சர்க்கிட் வந்து அது மூலமா தான் வேலை செய்யும். பிஎம்ஓ தலைமை பொருளாதார நிபுணர் டக்ளஸ் போட்டர் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, கொரோனா போன்றவற்றை புறக்கணித்து பார்க்கிறப்ப அக்டோபர் மாதத்துல வேலை இல்லாதவர்கள் எண்ணிக்கையில ஏற்பட்ட குறைவு மிகவும் பெரியது என்றுதான் சொல்லி இருக்கிறாரு. பதினைஞ்சு முதல் இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெற்றதால இளைஞர்கள் வேலையின்மை விகிதம் வந்து பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு முதன்முறையாக குறைஞ்சிருக்கு.
அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாரு. கடந்த ரெண்டு வருடங்கள்ல வந்து இளைஞர்கள் வேலை வாய்ப்பு விகிதம் அதிகரிக்கும் போக்குல தான் இருந்திருக்கு. டிடி வங்கியின் மூத்த பொருளாதார நிபுணர் ஆண்ட்ரூ ஹென்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, வேலையின்மை இன்னும் அதிகமாக இருக்கு, நிச்சயமாக ஏழு தசம் ஒன்று சதவீதத்தை விட சிறந்தது, ஆனாலும் அது போதாது என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். வேலை வாய்ப்பு பெரும்பாலும் சில துறைகள்ல மட்டுமே இருக்கு, இதனால பணியமர்த்தல பரந்த அளவு இல்லை அப்படி என்றதும் உயர்ந்த வேலையின்மை விகிதத்துடன் ஒப்பிடும் போது நிலை இருக்கு அப்படி என்றதையும் அவர் கருத்தாக இருக்குது. ஒன்டாரியோல வேலை வாய்ப்பு அதிகரித்து தகவல், கலாச்சாரம், பொழுதுபோக்கு, உணவு அப்புறம் தங்குமிடம் துறையில முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்கின்றே சொல்ல முடியும். உற்பத்தி துறையில வந்து லாபம் அதிகரிச்சிருக்கிறதால புதிய வேலை உருவாயிருக்கிறதாக சொல்லப்படுது. இப்போ கனடால வேலை தேடுபவர்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, வேலை தேடுபவர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு வந்து உள்ள துறைகள்ல வந்து நீங்க கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். மொத்த மற்றும் சில்லற வர்த்தகம், தகவல் தொழில்நுட்பம், கலாச்சாரம், பொழுதுபோக்கு, உணவு அப்புறம் தங்குமிடம் இவை இவை அதிக வேலை வாய்ப்பு உள்ள துறைகளாக இருக்குது. அதனால நீங்க அந்த அந்த துறைகள்ல நீங்க கவனம் செலுத்துறது வந்து ரொம்பவே முக்கியம். வேலை தேடுற இளம் வயதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தி நான்கு வயதில் உள்ளவர்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கிறதாக கருத்து கணிப்புல வந்து சொல்லப்படுது. தனியார் துறையில வாய்ப்பு அதிகம், ஸோ அதையும் பார்த்து கொள்ளுங்க. சேவை துறையிலையும் வாய்ப்பு அதிகம், வளர்ச்சி வாய்ப்பும் அதிகம், அதனால அதையும் கவனம் செலுத்தலாம். புலம்பெயர்ந்தோர் துறைகள்ல வந்து தேர்வு செய்யறப்ப சேவை, தகவல் தொழில்நுட்பம் அப்புறம் வணிக துறைகள்ல வந்து அதிக வாய்ப்பு இருக்குன்றே சொல்ல முடியும். அதனால அதுக்கு தான் ரொம்பவே முன்னுரிமை கொடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. கனடா வேலை சந்தை பல்வேறு மொழிபெயர்ப்பு திறன் அப்புறம் கலாச்சார அனுபவம் கொண்டவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த டிரான்ஸ்லேஷன் அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே ஜாப் போர்ட்டல்களில் நிறைய உங்களை சரியாக பதிவு செய்து அது மூலமாக கனடாக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சிவியை செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இலங்கை, இந்தியாவிலேருந்து கனடாவுக்கு போயிருக்கிறவங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கனடாவிலிருந்து வேலை தேடுபவர்களாக இருக்கட்டும், கனடா சிவிஎம் செய்து இங்கிலீஷ் புலமையில வந்து நீங்கள் உங்களுடைய தயார்படுத்திக் கொள்ளுங்க. இன்டர்வியூ கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க, அதுக்கு எப்படி நாம பதில் சொல்ல வேண்டும், அந்த வழிமுறைகளை எல்லாமே சரியாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டாதான் உங்களாலையும் அந்த இன்டர்வியூ வந்து உங்களால் பாஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து நாம இந்த ஜாப் தான் செய்யணும், இதில் தான் நம்ம கவனம் செலுத்த வேணும்ன்றது எல்லாமே கிடையாது. நம்மளுக்கு எந்த வேலை முதல்ல கிடைக்குதோ அதில் நாம ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி அது மூலமாக நம்மளை நாமளே வளர்த்து கொண்டு அதுக்கு பிறகு நம்ம வேற வேற தொழில்களில் வந்து தேடலாம். அதாவது நம்ம படித்த வேலைக்கு உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோமே, நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்துட்டு ஐடியில் ஐடி சப்போர்ட் இன்ஜினியர் வேலை கிடைச்சுன்னு சொன்னால் கடைசி ஐடி சப்போர்ட் இன்ஜினியராக வேலை கிடைச்சிட்டேன்னு சொல்லி அந்த வேலையில் போயிட்டு இது பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஐடி கனடா ஐடி செக்டரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துன்னு சொன்னால் உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியருடைய ஸ்கில்ஸ் எல்லாம் சரியாக இருக்குமே ஆனால் அது சம்மந்தமான வேலைகளை நீங்கள் தேடி அதுக்கேற்ற ஊதியத்தையும் வந்து உங்களால் பெறக்கூடியதாக இருக்கும். அதனால சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தெரிஞ்சவங்க கட்டாயமாக சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லேயே தான் வேலை எடுக்கணும்ன்றது கிடையாது. அது ரிலேட்டடான ஜாப்ஸில் ஏதாவது ஒன்றில் எடுத்து போய் அதுக்கு பிறகு முன்னேற வழியை பாருங்க. சரியா, வீடியோ இந்த எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களை கட்டாயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து இன்னொரு பத்து பேருக்கு எக்ஸ்ட்ராவாக காட்டும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து ஹைப் பண்ற ஒரு ஆப்ஷன் காட்டுமே, ஆனால் தயவு செஞ்சு ஹைப்பையும் தட்டி விடுங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரா இருபது பேருக்கு வீடியோ காட்டிட்டு போகட்டுமே இல்லையா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினால். See you another video. Cheers மக்களே.